நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இந்த கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட நெல்லூருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. சென்னை மாதவரம் பஸ் டெர்மினஸ்லேருந்து நெல்லூருக்கு போகிற வழியில் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவில் இந்த கூடூர் சந்தை அமைஞ்சிருக்கு. திருப்பதிலேருந்து ஏறக்குறைய ஒரு தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில், நெல்லூர்லேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த சந்தை இருக்குது. இந்த சந்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதிகாலையில் மூணு மணிக்கு தொடங்கி காலையில் ஒரு எட்டு ஒம்பது மணி வரைக்கும் நடக்கும். ఫ్రెండ్స్, మనం ఇప్పుడు గూడూరు సంతలో ఉన్నాం. ఈ గూడూరు సంత ఆంధ్రప్రదేశ్ తిరుపతి డిస్ట్రిక్ట్లో వస్తుంది. నెల్లూరు నుంచి చెన్నై పోయే రూట్లో ఒక నలభై కిలోమీటర్, నెల్లూరు నుంచి ఒక నలభై కిలోమీటర్ డిస్టెన్స్లో ఈ సంత ఉంది. తిరుపతి నుంచి ఒక తొంభై ఐదు నూరు కిలోమీటర్లాగా ఈ సంత ఉంది. ఈ సంత ప్రతి శుక్రవారం తెల్లవారుజామున మూడు గంటలకు స్టార్ట్ అయ్యి ఎనిమిది తొమ్మిది గంటల దాకా జరుగుతుంది. ఇక్కడ ఆంధ్ర మేకలు కూడా దొరుకుతాయి, కానీ నెల్లూరు జుడిపి గొర్రెలకే ఈ సంత ఫేమస్. நண்பர்களே, இந்த சந்தையில் வெள்ளாடுகள் கூட கிடைக்கும். இருந்தாலும் கூட நெல்லூர் ஜுடிப்பி செம்மறி ஆடுகளுக்கும், நெல்லூர் ஜுடிப்பி வளர்ப்பு குட்டிகளுக்கும், நெல்லூர் ஜுடிப்பி விதைக்கடாக்களுக்கும் இந்த சந்தை ஃபேமஸ்ஸு. இந்த வீடியோவில் லாஸ்ட் வீக், அதாவது இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அன்றைக்கி சந்தைக்கு வந்த நெல்லூர் ஜுடிப்பி தாயாடுகளுடைய விலை நிலவரங்களை பார்க்கலாம்.
குட்டி கரெக்டாக பார்த்து எடுக்கணும் சார். ஏற்றி ஏற்றி விடுங்க. மொத்தம் முப்பது. జత ముప్పై రెండు వేల ఐదు వందలు. ఎన్ని మనం ఎత్తింది? ముప్పத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ఏడు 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 ఏడు
నువ్వు ఉంటే ఎప్పుడు అయిపోయి ఉంటాయి.
ఏడు అన్న
వాళ్ళు పట్టి చూపించేదానికి వాడటం లేక మనుషుల.
ఏడు ఏడు ఎనిమిది
మొత్తం ఎన్ని నా ఎత్తింది మనమా?
వెళ్తా ఏడు.
நண்பர்களே, நம்ம ஏற்றிட்டு இருக்கக்கூடிய இந்த தாயாடுகள் மொத்தம் முப்பது ஜோடி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி எடுத்தோம். எல்லாமே original nellor jodipi தாயாடுகள். கலர் நல்லா இருக்குது. ஏறக்குறைய ஐம்பது தாயாடுகள் இருந்த ஒரு லாட்டிலேருந்து ஒரு முப்பது மட்டும் செலக்ட் பண்ணி நம்ம எடுத்துருக்குறோம். மேக்ஸிமம் நம்ம எடுத்தது எல்லாமே ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு அந்த மாதிரி தான் எடுத்துருக்குறோம். இந்த முப்பதில் இருபது குட்டியோடு இருக்குது, ஒரு பத்து மட்டும் சினையாடு.
மொத்தமே நம்ம குட்டியோடு கூட எடுத்துருக்கலாம். அதாவது நம்மளுக்கு பிடிச்சது முப்பது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தோம். நாற்பதுக்கு குட்டியோடு இருந்தது. ஆனால் அந்த குட்டியோடு இருக்குது அப்படின்றதுனால நம்ம வந்து வயசான ஆடு எடுக்க முடியாது. ஸோ நம்ம வந்து இருபது வந்து ரெண்டு பல் நாலு பல் ஆறு பல் அந்த தரத்தில் எடுத்துக்கிட்டோம். மீதி இன்னொரு இருபது சினையாடு எடுத்தோம். அதுவும் ரெண்டு பல் நாலு பல் ஆறு பல் தரம் தான். ஆனால் குட்டியோடு இல்லை, நிறைஞ்சனை அந்த மாதிரி எடுத்தோம். நம்ம இந்த மாதிரி தாயாடுகளை நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கும்போது குறிப்பாக நம்ம கவனிக்க வேண்டியது அதனுடைய குட்டிகளை கரெக்டாக எடுக்கணும். பால் குடிக்க வச்சு எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் நமக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம எடுத்துகிட்டு போன பிறகு சிரமப்பட வேண்டியது வரும். குறிப்பாக இளங்குட்டிகளாக இருந்தால் ரொம்ப சிரமம்.
ఒకే బ్యాచ్ నిలవన ఉన్నాయి.
ఒకే బ్యాచ్ కాదు అసలు.
இந்த பேட்சிலேருந்து தான் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்தோம். நம்ம செலக்ட் பண்ணி எடுத்தது போக மீதி இருக்குது. இன்னும் கொஞ்சம் செலக்ட் பண்ண வேண்டியது இருக்குது. மேக்ஸிமம் எடுத்திருக்கோம். எடுத்தது போக மீதி நிற்கிது.
అయిపోయినాయా?
ఇరవై పట్టుకునేది.
నువ్వే పెట్టండి చూడ మళ్ళీ.
సో అరవై ఆటலேருந்து முப்பது எடுக்கிறாங்க, பதினெட்டு எடுத்திருக்காங்க. ఉండు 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 వాళ్ళు చూసి చెప్పను.
చెప్పినారు చెప్పినారులే.
பத்தொம்போது இருபது. என்ன ఎన్నయ్యా?
అరవై తొమ్మిది వేలు.
యాభై పిల్లలు ఉన్నాయా?
యాభై పళ్ళు.
ఏం చెప్తున్నావు అయ్యా
నువ్వు అది పెడతా వాట్సాప్ పెడతా అందరికీ.
చెప్పు.
నాకేం తెలుసు సార్ అది,
లేదంటే ఎటు వస్తారా? ఏడన్నా దొడుగు వస్తుండా?
నాకేం తెలుసు సార్.
తిరుచి నుంచి వస్తున్నారు. చెప్పు. నీకు తెలుదు, మీ మనిషికి తెలుసు. ఆయన మాట్లాడున్నాడు, ఆయన ఇప్పుడు వీడియో కూడా వచ్చిన్నది. చెప్పు.
వాళ్ళు ఒకరు బండి పోయి చేస్తే మన ఊళ్ళో అమ్ముకుంటాం.
వచ్చే పోయిండారు బండికి.
బండి పెట్టేసి ముప్పై వేలు చెప్తున్నా, ముప్పై ఐదు వేలు.
ఎంత ధర ఏం చెప్తున్నావా చెప్పు. ముప్పై ఐదు వేలు. సరే పోతుందా?
இது அவங்களதே இன்னொரு பேட்ச்சு. மொத்தம் அறுபது இருக்குது. ஐம்பது குட்டியோடு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மீதி செனையாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பல் நாலு பல் ஆறு பல் இதில் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. முப்பத்தி அஞ்சாயிரரூவா ஜோடி சொல்கிறாங்க. அதாவது லாட்டாக அறுபதையும் எடுத்தால் முப்பத்தி அஞ்சாயிரரூவா. நீங்கள் ஒரு இருபதோ முப்பதோ செலக்ட் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் ரேட்டு கூடும்.
ஹைட் இருக்கு பாருங்களேன். ఎంత అమ్మేసినారా? ఇది పట్టుకొని వచ్చిందా? ఎంతకు పట్టినారా? పద్దెనిమిది వేలా? బాగుంది, హైట్ ఉంది. మీ దగ్గర పట్టండి అట, ఎంత హైట్ ఉంది? ఎన్ని ఎన్నేళ్ళ పిల్లలు ఉన్నాయి?
సంవత్సరం
సంవత్సరం పిల్ల. పద్దెనిమిది వేలు చెప్తున్నారా? కొనేసినారు. ఒక సంవత్సరం కూడా ఉండదు మరి.
இந்த வெள்ளாட்டு கிடாவை பதினெட்டாயிரத்துக்கு பிடிச்சிட்டு வந்தாங்களாம். நல்லா ஹைட் இருக்குது, ப்ரீடிங்காக பிடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வருஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது ஒரு வருஷம் கூட இருக்காது, இன்னுமே வளரும், நல்லா ஹைட்டாக வந்து வரும்.
அது அது குட்டி பார்த்து செக் பண்ணி நம்ம ஏற்றிட்டு இருக்கிறோம். இப்போ
இது நம்ம முன்னாடி பார்த்தது தான், ஜோடி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி எடுத்தோம் இல்லையா, அதே தாயாடுகள் தான். அதனுடைய குட்டிகளை வந்து பால் குடிப்பாட்டி இப்போ நம்ம ஏற்றிட்டுருக்கோம். அதாவது அவங்க வண்டியில் போட்டு வச்சுருந்தோம். இப்போ நம்ம வண்டியை வர வச்சு அதிலேருந்து இறக்கி அதனுடைய குட்டிகளை வந்து பால் குடிப்பாட்டி கரெக்டாக அது குட்டி தானான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வண்டியில் மாற்றிட்டு இருக்கிறோம். அனுபவம் இல்லாதவங்க அவங்க எது சொல்கிறாங்களோ அதை ஏற்றிட்டு போயிடுவாங்க. அப்புறம் அங்கே போன பிறகு சிரமப்படுவாங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்றதுனால நான் வந்து எல்லாத்தையுமே வந்து ஸ்டாப் பண்ணி ஒவ்வொன்றா திரும்பவும் இறக்கி பால் குடிப்பாட்டி திரும்பவும் ஏற்றிட்டுருக்கிறேன்.
మన ఏళ్ళు ఎందుకు ఇవన్నీ ఆ పక్కే ఆ పక్కే కానీ
ఆ పక్క
అదే రైతులు కదా పక్కలో ఉన్న
இப்போ ஒரு முத்தனை குட்டி நிற்கிது பாருங்கள். இந்த குட்டியை நம்ம எடுக்கலை. காரணம் என்னன்னு சொன்னால் இதனுடைய தாய் பார்த்திங்கன்னா பல் போட்டதாக இருக்குது, கொஞ்சம் வயசானதாக இருக்குது. ஸோ இது ஒரு டெக்னிக் அவங்களுக்கு. கொஞ்சம் நல்ல முத்தனை குட்டியாக வச்சுருப்பாங்க. ஆனால் அதனுடைய தாயாடு பார்த்திங்கன்னு சொன்னால், அதாவது அதனுடைய தாய் பார்த்திங்கன்னா பல் போனதாவோ இல்லைன்னா பல் சேர்ந்ததாவோ வயசானதாவோ இருக்கும். பல் சேர்ந்தா இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம எடுத்துக்கலாம் முத்தனை குட்டின்றதுனால. ஏன்னா குட்டியே இன்றைக்கி ஆறாயிரம் ஏழாயிரம் விற்றுட்ருக்கு. ஆனால் பல் போனதாக இருந்தால் நம்ம எடுக்க முடியாது. ஸோ குட்டிக்கு ஆசைப்பட்டு நம்ம வயசான தாயாடை நம்ம எடுக்க முடியாது.
ఏ ఊరికి పోతున్నా అయ్యా?
ఏ ఊరికైనా మనకు అర్థం ఇంకా చెప్పలే.
ఇంకా చెప్పలే. ఎన్ని పిల్లలు పోతున్నా, ఎన్ని గొర్రెలు పోతున్నాయా?
ఇరవై గొర్రెలు ఇరవై పిల్లలు.
ఎంతకు ఎత్తినారనా?
ఈ ముప్పై ఐదు.
ఇరవై గొర్రెలు ఇరవై పిల్లలు ముప్పై ఐదు వేలకి ఎత్తున్నారు.
ముప్పై ఐదు వేలు.
యా ఊరు కానీ ఇంకా చెప్పలే.
ఇంకా చెప్పలే.
అన్ని పిల్ల తల్లేనా?
మొత్తం పిల్లలు తల్లి, ఇరవై గొర్రెలు ఇరవై పిల్లలు.
ఇప్పుడు ఇంతవరకు ఎత్తున్నారు, ఇంకా ఎత్తున్నారా?
இது நமக்கு பக்கத்தில் இருந்த பேட்ச் தான். அதுலேருந்து ஒரு இருபது தாயாடு எடுத்திருக்காங்க. இருபது தாயாடு இருபது குட்டி எடுத்திருக்காங்க. ஜோடி வந்து முப்பத்தி அஞ்சாயிரரூவா எடுத்துருக்குறாங்க. வண்டிக்காரர் நமக்கு தெரிஞ்சவர் தான். எந்த ஊருக்கு போகுதுன்னு இன்னும் சொல்லலையா. முப்பத்தி அஞ்சாயிரரூவான்னு சொல்லி எடுத்ததாக சொன்னார்.
యా ఊరికి నా పోతున్నా అయ్యా? తెల్ల ఎవరు తీసింది ఇది? ఏనా ఎవరు?
పాలచ్చూరు.
పాలచూరు. ఏం డిస్టిక్ అది? నెల్లూరు. ఇది నెల్లూరు డిస్టికేనా? తిరుపతి జిల్లా.
జిల్లా తిరుపతి జిల్లా.
ఇరవై గొర్రెలు ఇరవై పిల్లలా? ఎంత పడి?
ముప్పై ఆరు వేలు.
ముప్పై ఆరు వేలు. அந்த வண்டியில் ஏற்றிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அந்த தாயாடுகள் வந்து நாயுடுபேட்டை பக்கத்தில் பாலச்சூர் அப்படின்ற இடத்துக்கு போதான். ஜோடி முப்பத்தி ஆறாயிரரூவான்னு இவங்க சொல்கிறாங்க. வியாபாரிகளாக கூட இருக்கலாம், ஒரு ஆயிரரூவா கூடுதலாக சொல்லியிருக்கலாம். ஆனால் டிரைவர் நமக்கு சொன்னது ஜோடி முப்பத்தி அஞ்சாயிரம். சந்தை சொல்லுங்கள்.
சந்தை இன்னைக்கு விலைவாசி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குண்ணே.
ஃபாஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் அதிகம் செம்ம செம்மறி ஆடு தான்.
ஆமாம், நாங்கள் பெரம்பலூர்ண்ணே, செம்பரி ஆடு தான் வாங்க வந்தோம்.
உங்கள் பேருண்ணா?
பேர் பூமலை.
ஆ, எல்லாம் செம்மறி ஆடு தான் பார்க்குறீங்க, குட்டி பார்க்கல இன்றைக்கி.
இல்லை, குட்டி ரேட்டு ஃபாஸ்ட்டு, செம்பரி ஆடு ரேட்டு ஃபாஸ்ட்டு, ரெண்டுமே ரேட்டு ஃபாஸ்ட்டு.
ரெண்டுமே ஃபாஸ்ட்டு. ஆள் வந்திருக்காங்களா அந்த அளவுக்கு?
ஆள்லாம் வந்திருக்காங்கண்ணே, ஆடு ஃபுல்லாக வந்திருக்கு,
ஆடு வந்தது, ஆளும் வந்திருக்காங்க.
ஆளும் வந்திருக்காங்கண்ணே.
ம், Rate fast.
ரேட்டு ஃபாஸ்ட்டுண்ணே. ஆமாண்ணே, விலை
நீங்கள் ஆனால் எதிர்பார்க்குற அளவுக்கு குட்டி எடுக்கல, ஏதோ ஒரு அளவுக்கு தான் தாய் ஆடு வாங்கி
வாங்கியிருக்கோம்ண்ணே. ஜோடி பதினெட்டாயிரரூவா பத்தொம்பதாயிரரூவா குட்டி வாங்கியிருக்கோம்.
குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், ஆடு முப்பத்தையாயிரரூவா முப்பத்தி நாலாயிரரூவா வாங்கியிருக்கிறோம்.
ஆனால் ஒரு ரெண்டாயிரரூவா மூணாயிரரூவா அதிகம் அதிகமாக இருக்குது.
ரேட்டெல்லாம் விலைவாசி கூடணும், அதிகமாக இருக்கணும், அதிகமாக இருக்கணும்.
சரிண்ணா சரிண்ணா, thanks.
ஆ சரிண்ணா.
நாலு பல்லு. நாலு பல்லு. ரெண்டு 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 ரெண்டா?
ரெண்டு தான், ரெண்டு தானே, ரெண்டு தானே,
రెండు బళ్ళు ఉంటుంది.
ரெண்டு தான்.
ఇదో ఇంత బారన్న, ఇదో రెండు బళ్ళు.
ரெண்டு தான்.
నీకు యాభై కుట్టి నీకు ఉంటుందన్న.
శని ఆడా కుట్టి ఆడాది.
నలభై నలభై కావాలంటే జత నలభై అంది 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 సరే వాళ్ళకి నా ముప్పై అన్నారు వాళ్ళు.
చిన్నాడు అన్న, ఒక యాభై పట్టుకో అన్న, ఒక యాభై పట్టుకో. నీకు రైతుకు అనుకూలంగా రేట్ ఇస్తా కానీ
నేను ఇప్పుడు నలభై అడుగుతున్నా నేను.
ఒక యాభై పట్టుకో, నీకు ధరలో ఇస్తా కానీ
పది యాభై కాదు నలభై చెప్పు. ఎందుకు చెప్పు, ధర చెప్పు.
ముప్పై ఆరున్నర అన్న, యాభై పట్టుకో. సూడి కానీ పిల్లతల్లు
నువ్వు యాభై యాభై అంటే డబ్బులు ఇద్దా నీకా?
సరే కానీ చూడు క్వాలిటీ చూద్దురా.
నేను పిల్లల కొర నేను కొర అని చెప్పలా, నువ్వు రేటు కొంచెం అంది.
కానీ కానీ నీ రేటు చెప్పన్నా, నా రేటు చెప్పినా కానీ ఇప్పుడు ఇయ్యే కూరలు నలభై వేలు చెప్తాను నేను, ఆడ చెప్పలే ముప్పై ఆరు.
நம்ம முன்னாடி பார்த்ததை விட கொஞ்சம் பெரிய சைஸு. ஜோடி வந்து முப்பத்தி ஆறாயிரரூவா சொல்கிறாங்க. சினையாடுகள் நிறைய இருக்குது. குட்டியோடு இருக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் ஆடுங்க குவாலிட்டியாக இருக்குது, ஹைட்டு வெயிட் இருக்குது, நல்லா தோரணம் இருக்குது. நம்ம முப்பதாயிரத்துக்கு கேட்டோம், முப்பதாயிரத்துக்கு தர முடியாதுன்னு சொன்னாப்புல அதோட விட்டுட்டோம். விட்டுட்டு தான் நம்ம முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வேறு எடுத்தோம். ஏன்னா அது கொஞ்சம் கலர் நல்லா இருந்தது, குட்டியோடு இருக்கக்கூடிய ஆடுகள் நிறைய இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதை ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கூட கொடுக்குற மாதிரி இல்லை, முப்பத்தி நாலு ஃபைனலில் நின்னார். தாயாடுகளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேட்ச் வந்திருக்கு.
ஆள் வியாபாரிகளும் வந்திருக்காங்க, அதாவது வாங்குறவங்களும் வந்திருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சி குட்டி கேட்டோம். இருபத்தஞ்சுனா அதிகமாக ரேட்டு போகும்னு சொன்னாங்க. சரி சொல்லுங்கன்னு சொன்னால் முப்பத்தி எட்டாயிரரூவா சொன்னாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அந்த மாதிரி எடுத்துங்க, எழுபதுக்கு மேலே இருக்குது, ஐம்பது எடுத்துங்க, ஐம்பது எடுத்திங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பத்தி மூணாயிரம் தரேன்னாங்க. நம்ம இருபத்தஞ்சி தான் வேணும் அப்படின்றதுனால முப்பத்தெட்டாயிரரூவா சொன்னாங்க. நம்மளும் மேற்கொண்டு கேட்கல. தாயாடுகளை பொறுத்த வரைக்கும் வெறும் ஆடுங்க நிறைய இருந்ததுன்னா ரேட்டு குறையும். சினையாடு குட்டி போட்ட ஆடு, அதாவது குட்டியோடு இருக்கக்கூடிய ஆடு அப்படின்னா ரேட்டு வந்து கூடும். ఇది ఎంత చెప్తున్నారన్నా అయ్యా? అన్నా ఎంత చెప్తున్నారన్నా? ఎంత చెప్తున్నారు? ఆయన బిజీగా ఉన్నాడు. ఎంత చెప్తున్నారన్నా అయ్యా? ఇరవై తొమ్మిది. ఎన్ని ఉన్నాయి? యాభై ఐదు గొర్రెలు, నలభై నాలుగు పిల్లల. அதான் ஐம்பத்தஞ்சு. இதில் நாற்பத்தி நாலு குட்டி இருக்குன்றாங்க. இருபத்தி ஒம்பதாயிரரூவா சொல்கிறோம் அப்படின்றாங்க. கொஞ்சம் வந்து கலர் கம்மி. அது மட்டும் இல்லாமல் வீடியோன்னும் போது கொஞ்சம் அவங்க எடுத்துகிட்டு வந்த இடத்துல பார்த்தா அதிகமாக விற்கிறேன்னு சொல்கிறதுனால சொல்லுவாங்க, கேட்பாங்க, நீ இவ்வளோ விலை விற்கிதுன்னு சொல்லி கேட்பாங்க. அப்படின்றதுனால கொஞ்சம் கம்மியாக கூட சொல்கிறாங்க சில நேரங்களில். ஆனால் நம்ம வாங்கணும்னு போய் கேட்கும்போது கொஞ்சம் கூட கே சொல்கிறாங்க. சார் ஜோடி முப்பத்தாறாயிரம்னா நம்ம எடுத்ததுக்கு எவ்வளோ மேலே இல்லை இது? நம்ம எடுத்தது எவ்வளோ மேலே இல்லை? ஆ ஒங்கோல் சார் அது. அது என்னென்ன மொத்தம் ஐயா?
యా ముప్పై ఒకటి కదా, పదకొండు పిల్లలు ఇరవై గుళ్ళ
పదకొండు పిల్లలు ఇరవై ఒకటి. అదో వరం. ఎంతకైనా జత అయ్యా?
ఇరవై ఆరు.
ఇరవై ఆరు. நண்பர்கள், இந்த தாயாடுகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சைஸ் சின்ன சைஸு, பதினோரு குட்டியோடு இருக்குது. மீதியெல்லாம் வெறும் ஆடு. ஜோடி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.